அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம யுகாதி ஸ்பெஷலுக்கு ஒரு ஸ்வீட்டு ஒரு காரம் ரெண்டு ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வைக்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு ஒரு 1 ஹவருக்கு நல்லா ஊறட்டும். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ஊறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெந்நீரில் கூட ஊற போட்டுக்கலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி அரை டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஜவ்வரிசியும் ஒரு தடவை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ அதுலேயும் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசியை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 1 ஹவர் ஊறட்டும். இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் வச்சுருக்கோம். தண்ணி விடாமல் பாலை நல்லா திக்காக காய்ச்சிக்கோங்க. பாருங்கள், பால் வந்து நல்லா பொங்கி வருது. பாலை ஒரு சைடு காய்ச்சி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இங்கே கடாயில் இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுக்கோங்க. நெய் உருகுனதும் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இதோட கூடவே திராட்சையை சேர்த்துப்போம். நீங்கள் வேணும்னா பாதாமை கூட கட் பண்ணி போட்டு பண்ணலாம். முந்திரி திராட்சை ரெண்டுமே வறுபட்டு வரட்டும். பாருங்கள், திராட்சை நல்லா உப்பி இந்த அளவுக்கு பலூன் மாதிரி வந்திருக்கு. முந்திரியும் செவக்க வறுபட்டுருக்கு. இப்போ இந்த முந்திரி திராட்சை வறுபட்டதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட் இதை எடுத்து வச்சுருவோம். இங்கே 1 ஹவர் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஜவ்வரிசி நம்ம எந்த அளவுக்கு போட்டோம், எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இங்கே நல்லா ஒரு அடிகனமான பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஊறின ஜவ்வரிசியை அப்படியே அந்த ஊறின தண்ணியோடையே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். எனக்கு வந்து தண்ணி இருக்கிறனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ஊறி ஜவ்வரிசி கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா வெறும் ஜவ்வரிசியை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி வெந்து வரணும். பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வேக வேக நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு வேகணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கண்ணாடி பதம் வந்தாச்சு. ஜவ்வரிசியும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஒரு ஜவ்வரிசி எடுத்து கையில் மசிச்சு பாருங்கள். ஜவ்வரிசி வெந்ததும் இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்க்கலாம். ஆல்ரெடி நம்ம அரை லிட்டர் பாலை நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி அரை டம்ளர் ஜவ்வரிசி போட்டிருந்தோம். அதுக்கு அரை லிட்டர் பால் சரியாக இருக்கும். நல்லா நீங்கள் திக்காக காய்ச்சி விட்டால் தான் நல்லா க்ரீமியாக வரும்.
இப்போ பாலோடு சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 மினிட்ஸ் கொதி வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம சர்க்கரை சேர்க்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வேணும்னா நாட்டு சர்க்கரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சுகர் சேர்த்து தான் பண்ணுறேன். அரை டம்ளர் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே அரை அரை டம்ளர் கரெக்டாக எடுத்துருக்கோம். ஜவ்வரிசி நீங்கள் அரை டம்ளர் எடுத்தீங்க அப்படின்னா சர்க்கரையும் வந்து அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் கிட்ட பாலும் சேர்த்துக்கணும். இப்போ சர்க்கரையோடு சேர்த்து பைண்டாகி நல்லா ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு இதோட கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். நம்மளோட அருமையான ஜவ்வரிசி பாயாசம் பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது பாருங்கள். பக்குவம்லாம் சூப்பராக வந்திருக்கு. ஜவ்வரிசியெல்லாம் நல்லா வெந்து அருமையாக ரெடியாக இருக்குது. நம்மளோட ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி ஜவ்வரிசி பாயாசம் தயாராயாச்சு. இப்போ இங்கே அடுத்து நம்ம காரம் பண்ணுறதுக்கு பாருங்கள், 1 ஹவர் ஆயிருக்கு. கடலைப்பருப்பு அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதுலேருந்து ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் ஊறின கடலைப்பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது எதுக்குன்னு நான் லேட்டராக சொல்கிறேன், தனியாக வச்சுப்போம். இப்போ இங்கே மிக்சி ஜாரில் 4 வரமிளகா சேர்த்துக்கலாம். இதோட கூடவே தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மீதி ஊறின பருப்பு இருக்கும்ல, அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துப்போம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்செடுக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா திக்காக அரைச்செடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சைடெல்லாம் நீங்கள் அப்பப்போ மிக்சியில் வலிச்சு விட்டு வலிச்சு விட்டு நீங்கள் அரைச்சாலே கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கெட்டியாக அரைக்க வரும், தண்ணி சேர்க்காமையே. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இதை வந்து இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் கடலைப்பருப்புக்கு 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அரைச்சதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பை எடுத்து வைக்க சொல்லியிருந்தோம்ல, அதை வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை வந்து மிக்சியில் போட்டுட்டு ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் மட்டும் ஒரே ஒரு தடவை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு ஃபுல்லாக அரைப்படக்கூடாது, பாதி தான் அரைப்பட்டு வந்திருக்கணும். அந்த க்ரன்ச்சினஸோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதனால தான் அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதில் சேர்க்குறதுக்கு பாருங்கள், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஜீரகம் இதெல்லாம் ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி, பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம வரமிளகாயோட அரைக்கும் போதே போட்டுட்டோம், அதனால் இப்போ உப்பு சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய துண்டாக எடுத்து சீவிருக்கேன். ஃபுல்லாக பருப்பு சேர்த்து பண்ணுறதுனால அது கேஸ் ஐட்டம்ங்கிறதுனால நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவிட்டு தான் உள்ளே சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் ஃபைனாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி 4 வரமிளகா போட்டு அரைச்சனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம் எல்லாம் சேர்த்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கெட்டியாக நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். கடாயில் வந்து ஆயில் விட்டாச்சு. எண்ணெய் ஹீட்டாக எடுத்து இப்போ வந்து கையில் லைட் லைட்டாக தட்டி தட்டி நம்ம உள்ளே போட்டாலே சூப்பராக வந்துடும் பாருங்கள்.
சின்ன சின்ன உருண்டைகளாக ஃபஸ்ட்டே உருட்டி வச்சுக்கோங்க ரெடியாக. அதை எடுத்து கையில் வச்சு லேசாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு ரெடி பண்ண வைப்போம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு 4 வடை போட்டு காட்டியிருக்கோம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் உள்ளே அந்த பருப்பெல்லாம் வெந்து கிறிஸ்பியாக ரெடியாகி வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக சூப்பராக ரெடியாகி வரட்டும். 4 வடையும் அட்டகாசமாக ரெடியாகிருக்கு. மொறு மொறுன்னு கலர் பாருங்கள், எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான கலரில் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி மீதி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி போட்டு எடுத்துக்கலாம். அடுத்த செட்டும் போட்டிருக்கோம், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சிம்பிள் தான். கடலைப்பருப்பு ஜவ்வரிசி ரெண்டையும் 1 ஹவர் ஊற வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து இந்த ரெசிபியை பண்ணிடலாம். ஒரு ஸ்வீட்டும் காரமும் பருப்பு வடையும் ஜவ்வரிசி பாயாசமும் நம்ம இன்றைக்கி பண்ணி காட்டியிருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த யுகாதி ஸ்பெஷலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.